Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு 8 மாவட்டத்தில் நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 38 மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமழை வந்து வெளுக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் அடுத்த 3 மணி நேரத்தில், அதாவது நாளை காலை 10 மணி வரைக்கும் 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. கடலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இன்று இரவுலேருந்து நாளை காலை 10 மணி வரைக்கும் தொடர் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக தெரியப்படுத்துவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் விடுமுறை தொடர்பான எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஊடகத்தலங்களில் இந்த மாதிரி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. 3 மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாளை மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை. சேலம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சியில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சென்னை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் 11, 14, 15 ஆகிய தேதிகளில் 12லிருந்து 20 சென்டிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது இந்திய வானிலை மையம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதனால் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 3 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சி ஆகிய 3 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. கண்டிப்பாக இந்த 3 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்று இரவுக்குள்ளே அப்போலாம் நாளை காலையில் 7லேருந்து 7:30க்குள்ளே அப்டேட் பண்ணிடுவாங்க. இதில் கோவை, நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, பெரம்பலூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 17 மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 17 மாவட்டத்திலையும் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. Thank you.